எங்க பாண்டியம் எங்க?
Prank பண்ணோம். எங்க பார்த்து ஹாய் சொல்லுங்க.
பிடிக்காத விஷயத்துல prank பண்ணாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்.
எதுக்கு? ஏய், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தரமான ஒரு prank பண்ண போகிறப்ப மைக்கு தெரியாத மாதிரி உள்ளே வச்சுக்கிறேன், காலருக்குள்ளே. இப்படி உட்காந்தா கரெக்டாக இருக்கும். இப்போ பாப்பாவுக்கு ஒரு prank பண்ணலாம். அவள் உள்ளே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. இந்த மைக்கு எங்கே வைக்கலாம்? சரி, இதை போய் நான் கிச்சனில் வச்சுறேன். இப்போ வந்து ரெண்டு கேமரா செட் பண்ணுறோம். ஒன்று வந்து கிச்சனில் ஒன்று, இன்னொன்று வந்து இங்கே ஹாலில். அதாவது எப்பயும் பாப்பா பாப்பானே கூப்பிடுவேன், இந்திரஜா கூப்பிடவே ரொம்ப ரேரு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு வேற ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டா எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு தான் பார்க்க போகிறோம். அதை அப்போ கொஞ்சம் கடுப்பாக்கி காண்டாக்கி என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்கிட்ட பேசினாங்க, என்னோட பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் பேசினா அப்படின்னு சொல்லி அவள் பேரை இவர்கிட்ட சொன்னோம்னா எப்படி இருக்கான்றது தான் இன்றைக்கி இந்த concept. So camera 1 hi, camera 2 இங்கே இருக்கட்டும். ஸோ இங்கே அவ ஏதாவது குக் பண்ண வருவா, நான் வெறுமே தண்ணி எழுதி அதுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு கேமரா இங்கே இருக்கட்டும், வாங்க போகலாம். மைக்கே என்னோட ஓரமாக வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபோன் பேசுற மாதிரி ஃபோன் பேசுவோம். ஹலோ ஹலோ, யாரு? ஆ ஆமாம் ஆமாம், karthick தான். சொல்லுங்க. ஓ திவ்யா, நீயா? எப்படி இருக்க? எவ்வளோ நாளாச்சு பேசி? சார் ஒரு 9 to 10 years இருக்குமா பேசி? சார் எப்படி மொமெண்ட் அதெல்லாம் காலேஜில் செம்மையாக இருக்கும் அப்போ. எப்படி இருக்க? அப்படியே தான் இருக்கியா? அப்போ உன்னை கிண்டல் பண்ணுவோம். சரியான சம்பவம் அது சார். ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. ஆமாம் ஆமாம், பெருமையாக தான் இருக்கா. நீ? ஓ, இன்னும் மேரேஜ் ஆகலையா உனக்கு? ஓ, கொஞ்சம் ஊட்டம் அதிகமாக போச்சு, அதனால ஏதாவது ஒன்று.
ஆமா, டீயா காஃபியா?
ஆமாம், அதான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். நைன்ட்டு. அது எப்போ நான் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்டை பேசுகிறேனோ அப்போ தான் டிஸ்டர்ப் பண்ணுவாள், மற்ற இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அது ஒரு பெரிய பிரச்சனை. இல்லை இல்லை, அதெல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக ஜாலியாக தான் இருக்கும். ஆ இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கிண்டல் பண்ணுறேன். சரிடா. அப்புறம் பசங்கிட்டலாம் பேசுவியா? வைஷு, சஞ்சனா அவங்களாம் எப்படி இருக்காங்க? Super super super. இந்த பாலாஜி தானே, அவன்லாம் எப்படி இருக்கான்? சிவில் இன்ஜினியராக இருக்கானா? அவன் அப்பப்போ இங்கிட்டு தான் திரிவான், சுற்றுவியான், வீட்டுக்கெலாம் வருவியான். ஆ ஆ திவ்யா திவ்யா திவ்யா, தண்ணி கொடு.
யார் மாமா அது?
தண்ணி தண்ணி கொண்டு வாப்பா.
என்னன்னு கூப்பிட்டீங்க?
அந்த நம்ம இது ஞாபகம் இருக்கா, அழகர்கோயில் போனது? ஆமா. இல்லை, கால் எடுத்துக்கிட்டு தெரியாம. ம் ம் தாடியா? அது இப்போ மாசமா இருக்கால, அதனால வைக்க சொன்னான். நம்ம காலேஜ் படிக்கும்போது க்ளீன் ஷேவ்ல தான் இருப்பேன். ம் ம் அதான் நல்லா இருக்கா? ஓ, இவன் நம்ம தாடி வச்சதான் நல்லா இருக்குன்றா. சரி, அது ஒரு ஆசை தானே. சரி ரைட்டு. உயிரை கொடுக்குற கணவர் முன்னாடி மயிர் கொடுக்குற கடவுள் தானே. சரி, மயிர் வளர்க்குறக்கு ஐயோ ரோல் ஆகுது. ஏய், அவ வேற வந்து வந்து போராடி, நீ வேற ஏன்டி இப்படி வம்பிழுக்கிற? ம் ஆமா ஆமா ஆமா. அப்ப திவு திவுன்னு கூப்பிடுவேன். சார் சரியான மூமெண்ட், நல்லா இருக்கும். சரிடா. ம் ம் சரி பாரு. ம் இப்போ எங்க பெங்களூர்லா? பெங்களூர் இல்லையா? Weekend parties fun. ஆ sir நான் இல்லைப்பா, வீட்டில் தான்ப்பா. இந்த பாப்பாக்காக தான். இல்லை, வீக்கெண்ட் நான் வெளியே போகிறதெல்லாம் கிடையாது. ஒன்லி வீடு, ஒர்க்கு ஆஃபீஸு வீடு, ஒர்க்கு ஆஃபீஸு வீடு. அதெல்லாம் குட் பை. இனிமேல் வேணா உனக்கு பார்க்கறதுக்காக பெங்களூர் வரேன் my dear. Okay, bye bye, love you, take care, miss you so much. ஓகேடா, பாய்.
யார் மாமா?
ஆ காலேஜ் ஃப்ரெண்டு செம்மையா இருப்பா ஆளு. திவ்யா லவ் பண்ணா அப்போ ஒன் சைடா.
ம்
நம்ம அப்போல்லாம் கில்லி மாதிரி இருந்தோம்,
புரியல, என்னது?
நல்லா இருந்தோம், வேணான்னு சொல்லிட்டேன். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. அவ்வளோ ஓகே பண்ணா இப்படி ஒரு அழகு திவ்வுமா கிடைச்சிருக்குமா?
யாருமா?
திவ்வுமா
என்ன சொன்னீங்க?
டீல இஞ்சி அதிகமா போட்டே திவ்யா?
ம்
டீல இஞ்சி.
என்ன சொல்லி கூப்பிட்டீங்க?
ஆ அதான் உன் பேர் சொல்லுது.
என்ன சொல்லி கூப்பிட்டீங்க?
பேர் சொல்லி தானே கூப்பிட்டேன்.
என்ன சொல்லி கூப்பிட்டீங்க?
ஆ பேர் சொல்லி தாண்டி கூப்பிட்டேன்.
என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? ஆ, என்ன பேரு?
அதான் இது ஏதோ எப்பயும் கூப்பிட்ற மாதிரி தானே கூப்பிட்டேன். இதில் என்ன இருக்குது?
எப்போ என்னை எப்படி கூப்பிடுவீங்க?
எப்பயும் அதான் திவு பேபி
வாழ்க்கையில் இது வரைக்கும் என்னை பேபின்னு கூப்பிட்டதே கிடையாது.
பேபி. அப்புறம் எப்படி கூப்பிடுவேன்?
பாப்பா கூப்பிடுவீங்க.
ஆ ஆமாம், பாப்பாக்கு என்ன இங்கிலீஷில்? ஐ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுமா. இப்போ அவன் எனக்கு கால் பண்ண பிறகு எனக்கு அதுவே ஞாபகம் வருது. ஆமாம், நம்ம engineering student. Oh, I to speaking in English baby dude dear.
இல்லை, இப்போ இந்த பேபிக்கு முன்னாடி என்னை எப்படி கூப்பிடுங்க? திவு.
ஆ அதில் அது அவ்வளோ கூப்பிடுவேன், அது ஃப்ளோவில் உன் பேர் ஒன்று.
என் பேர் இந்திரஜா.
ஆமாம், சி இப்போ 2 நிமிஷமாக அதுதான் யோசிச்சேன், ஏதோ ஒரு பேர் அப்படின்ட்டு. டக்குன்னு வரமாட்டேன்ருச்சு. பேசினேன்னா அந்த ஹாப்பினஸ்ல, அந்த காலேஜ் மெமரிஸு, அந்த லவ், அந்த மொமெண்ட்டு, இந்த மாதிரி.
என் பேர் மறந்துட்டீங்க.
என்னடி துப்புற? உண்மையாக நல்லா அதெல்லாம் ஒரு மெமரபிள் மொமெண்ட்டு.
வெறுப்பேத்தாதீங்க அம்மா.
ஏன் நான் வெறுப்பத்தில் இங்கே திவ்யா அங்கே ஏதோ ஒட்டியிருக்கு பாரு. ஏ உண்மையாக ஒட்டியிருக்கு.
அது என்ன திவ்யா?
ஐயோ இதான் அந்த
என் பேர் இந்திரஜா, அது முதல்ல ஞாபகம் இருக்கா?
இப்போ இது அதான் ஞாபகம் வந்துருச்சு. சத்தியம் ஞாபகம் வந்துருச்சு.
ரொம்ப பண்றீங்க மாமா.
அட லூஸு, நான் இருந்து ரொம்ப பண்ணுறேன். சத்தியம் ஞாபகம் வந்துருச்சு. நான் நம்பரை சேவ் பண்ணிக்கிறேன், அப்புறம் இது இதாயிரும்.
சேவ் பண்ணிட்டு அவங்க வாட்ஸ்அப் டிபி காமிங்க.
அதெல்லாம் எது கேட்குறேன், அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
வெறுப்பேத்தாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
டிவ்வுன்னு போட்டு 3 ஹார்ட் போட்டோம்னா நல்லா இருக்கும்ல. அந்த இதில் லப்பர் பந்தில் சூப்பராக இருந்துச்சுல, நான் தான் போட்டு 2 பக்கம் 2 ஹார்ட்டின் வச்சு அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இது நீங்கள் இப்போ 3 ஹார்ட்டின் விட போடுங்களா உங்களுக்கு?
3 இயர்ஸ்ப்பா, 3 இயர்ஸ் லவ். ஃபர்ஸ்ட் இயர் வந்து சொல்லலை, செகண்ட் இயர்ல தான் சொன்னான். அப்புறம் 3 இயர்ஸ் அப்படியே போச்சு.
நீங்கள் ஏன் அக்செப்ட் பண்ணல அவங்கள?
Memorable moment.
நீங்கள் ஏன் அக்செப்ட் பண்ணல?
அப்போ இன்னொருத்தர் லவ் பண்ணிட்டு இருந்தேன், அதனால இவ்வளோ வேணான்ட்டேன். நம்ம ஆளுக்கெல்லாம் இந்த பிள்ளை தான் ரொம்ப பிடிக்கும். சிஎஸ்சி வாசல்லே உட்காந்துருப்பேன் குத்த வச்சு. பாலாஜி இருக்கல ஒன்று அப்படிதான். சரி, ஒரு நினைவு,
இவங்களை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை.
அவ்வளோதான்.
அவ்வளோதாம்மா.
க்ளோஸான விஷயம்லாம் முன்னாடி சொன்னா அப்புறம் எப்படி ஓகே ஆகும்? மேரேஜுக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி தான் மாமா எல்லாத்தையும் சொல்லணும். அப்போதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
சரி விடு திவ்யா, ஏதோ ஒரு பெரிய மேட்டரா விட்டுக்கிட்டு.
இந்திரஜா, இந்திரஜா.
ஆமாம்மா இந்திரஜா. சரி இந்திரஜானே உனக்கு கூட மாட்டேன் பேபி, சொல்லிட்டு விடு.
என்ன பேபினே கூப்பிட மாட்டீங்க, முதல்ல பாப்பான்னு தான் கூப்பிடுவீங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன். சரி ஒரு வாட்டி பேர் மாற்றி கூப்பிட, ரெண்டு வாட்டி வந்ததுலேருந்து பேர் மாற்றி தான் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு வெறுப்பதே. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் விசாரிச்சு பேசிடுவேன்.
பேசு. உனக்கு அக்காடி.
வேண்டாம் மாமா, தேவையில்லாமல் என்னை வெறுப்பேற்றாதீங்க, எனக்கு காண்டாகுது.
சரி, இதெல்லாம் போய் காண்டாலாமா?
என் லைஃப்பில் நீங்கள் என்னை பேரை மாற்றியே கூப்பிட மாட்டீங்க. வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சரியா?
என் பேரை மாற்றி கூப்பிடுவீங்க, அப்புறம் ஊட்டுவீங்க, அப்புறம் திவ்யான்னு திருப்பி கூப்பிடுவீங்க. எதுக்கு?
இதெல்லாம் ஒரு மேட்டர்டா. இது சாப்பிட்டா க்ளோ ஆகும்ல? ஆ,
ரத்தம் ஊறுமா?
தாடி எடுக்கவா?
எதுக்கு?
காலேஜ் தாடி எடுக்கும்போது க்யூட்டாக அழகா இருப்பாடா. இப்போ ஏன்னா தாடி வச்சு இப்படி இருக்க, ஏஜ்டு மாதிரி தெரியுறான்றா.
சரி
உன்னை பார்த்தா ஒரு 30 மாதிரியா தெரியுது அப்படின்னு கத்துறா.
சரி.
அதான் நாளைக்கு சாம் ஜிம்
திவுவா உங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படி சொல்லும்போது ஒரு மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு காதல்.
விளையாட்டுக்கு பண்ணாதே, சீரியஸாக பேசுகிறேன். என்னை வெறுப்பேற்றினா எவ்வளோ கோவம் வரும் எனக்கு தெரியும். அது இந்த மாதிரி விஷயத்தில் நான் எவ்வளோ கோவப்படுவேன்னு தெரியும்.
கூல்டா திவு, இதெல்லாம் மேட்டர்.
பாப்பா
கிண்டாடி வலிக்குது.
வெறுப்பேற்றாதவங்கம்மா என்ன லைஃப்பில் பேரை மாற்றி கூப்பிட மாட்டீங்க என்ன? இப்போ என்ன புதுசாக பேர் மாற்றி கூப்பிட்றீங்க?
சடனாக இங்கே பேசுனனால அந்த ஞாபகத்தில் இங்கே அப்படியே டக்குன்னு ரோல் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் போயிட்டு வர,
நான் என்ன நீங்கள் இது ஒரு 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 வருஷமாவும் அவங்ககிட்ட கண்டினியூவாக தினமும் பேசிட்டீங்க, தினமும் பேசினா பேர் மாற்றி கூப்பிடலாம். இப்போ உடனே பேசுனீங்க.
தினமும் பேசினா அது பழகிரும். இப்போ திடீர்னு பேசினாதான் அந்த ஞாபகத்தில் இருந்துச்சு. நான் முதல்ல வந்து திவ்னு கூப்பிடவே நான் மறந்துட்டேன். திவ்யா திவ்யா தான் பேசிட்டு இருந்தேன். அப்புறம் தான் திடீர்னு நான் வந்துச்சு. அதை தேர்ட் இயர் படிக்கும் போது தான் அந்த இது போனோம், ஒயாசிஸ்ன்னு ஒன்று இருக்காங்க. அங்கே போகும்போது தான் திவ்னு கூப்பிட ஆரம்பித்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தமே, அது அப்படியே ஒட்டிக்கிச்சு. அது அந்த என்ன சொல்றது, குளோரியஸ் பாஸ்ட்.
உருட்டுமாம்மா, நீ உன் மனசுக்கு நல்லா உருட்டுவீங்க.
சத்தியமாடி ஒயாசிஸ்ல ஒரு ஹட் இருக்குடி.
ஹட்டில் போய் என்ன பண்ணுவீங்க?
இல்ல, அங்க வந்து குரூப் ஸ்டடீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த இம்பார்ட்டன்ட் மார்க் இது கொஸ்டின்ஸ் எல்லாம் கோர்ஸ் தருவாங்க. அப்ப பழக்கம். என்னடி கையெழுத்து வைக்கிற?
எப்போ என் பேரை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சு கூப்பிட்றீங்களோ அப்போ நான் பார்த்துக்கிறேம்மா.
ஓம் என்னங்கிட்ட இப்படி லூஸ் மாதிரி பேசிக்கிற? உன் பேரை நான் தெரியாமலா இருக்காங்க. இதயத்துல பத்த குச்சி வச்சு பச்சை குத்தி வச்சிருக்கேன்.
அம்மாச்சியை தான் கொடுத்துருக்கீங்க.
அது போட்டோ குத்தி வச்சிருக்கேன். பட் அதுக்குள்ள இதயத்துல திவ்யா திவ்யா திவ்யான்னு கை வச்சு கேடு.
என் பேர் இந்திரஜா மாமா. இப்பயே திவ்யா தான் மாமா வாயில வருது.
சார்
ப்ளீஸ் மாமா, வெறுப்பேத்தாதீங்க மாமா, தயவு செஞ்சு என்னை வெறுப்பேத்தாதீங்க.
சரி விடு, நான் கொஞ்ச நேரம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
எங்கே போறீங்க?
நான் சும்மா உள்ள கொஞ்ச நேரம் போய் கேம் விளாண்டுட்டு வரேன்.
ஃபோனை கொடுத்துட்டு போங்க.
இப்படி சந்தேகப்படுறியா நீ?
சந்தேகப்படல. ஃபோன் வந்து நான் அட்டன் பண்ணி அவர் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ண போயிருக்கார் ரூமில். அதனால் நீங்கள் அப்புறமா கூப்பிடுங்க. மிஸ் ஆர் மிஸ்ஸஸ் திவுன்னு நான் சொல்கிறேன், கொடுங்க.
இந்த கல்யாண ஆளு
அப்போ மிஸ் திவுன்னு சொல்கிறேன், கொடுங்க.
பெங்களூர்ல இருக்கானா?
ஓ, இதுக்கு தான் நாளைக்கு பெங்களூர் போறீங்களா?
ஏ, அது வேலை விஷயமா நான் ஜாக்கி ப்ரோ போறேன். அந்த பெங்களூர் இந்த பெங்களூர் இணைக்காத.
எது இப்ப போய் ஃபோன் கொடுங்க, நான் ஜாக்கி ப்ரோட பேசுறேன்.
ஏய், சத்தியமா அந்த பெங்களூர் இந்த பெங்களூர் கிடையாதுடி.
ஃபோனை கொடுங்க, ஃபோனை கொடுங்க, நான் ஜாக்கி ப்ரோட பேசுறேன்.
சரி விடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த பெங்களூர் இந்த பெங்களூர் இணைக்காத, சத்தியமா கிடையாது. நீ வேற,
ஃபோனை கொடுங்க, நான் ஜாக்கி அண்ணாட்ட பேசிக்கிறேன்ட்டேன்.
உண்மையாவே கிடையாதுடி.
நான் பேசிக்கிறேன்ட்டேன்.
ஏண்டி அவர்கிட்ட என் மானம் போறதுக்கா?
ஃபோனை கொடுங்க, நான் ஜாக்கி அண்ணாட்ட பேசிக்கிறேன்.
நல்ல மனுஷன் பேர் வச்சிருக்கேன், பேசாம இரு. சரி, நம்ம கை திருகிற மாமாவை மேல ஒரு மரியாதை இல்லாம என்ன திவ்யா?
பாருங்க என்ன, என் பேர் என்ன? இந்திரஜா.
ஆ இந்திரஜா, என்ன பேபி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா என்ன பேபினே கூப்பிட மாட்டீங்க, இப்படி புதுசா கூப்பிடுறீங்க, எனக்கு புரியல.
நல்லா இருக்குல்ல? பெங்களூர்லாம் பேபின்னு தான் கூப்பிடுவாங்க எல்லாரையும்.
வெறுப்பேத்தாத மாமா, எனக்கு அப்படியே மண்டை இங்க வரைக்கும் அப்படியே ஹீட் ஆகுது எனக்கு. தயவு செஞ்சு என்னை வெறுப்பேத்தாதீங்க ப்ளீஸ். இத்தனை நாள் எத்தனையோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசியிருக்கீங்க. ஆனால் அவங்க பேரை வச்சு என்னை கூப்பிட்டது கிடையாது. அவங்களும் என்கிட்ட பேசியிருக்காங்க. எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே என்கிட்ட பேசியிருக்காங்க. இது யார் புதுசாக திவ்யா மிஸ் திவ்வுன்னு எனக்கு யாருன்னு தெரியல.
நான் ஃபோட்டோ அனுப்ப சொல்றேன், காட்டுறேன் உனக்கு. சூப்பரா பால், நல்ல குணம். அதாவது அழகுன்றது வந்து நிறத்துல கிடையாது, குரல்ல கிடையாது. சரி, ஸ்வீட்டுன்றது குரல்ல கிடையாது, குணத்துல இருக்குன்னு நேற்று விஜய் சேதுபதி சார் சொன்னாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அழகும் அது மாதிரி தான். அந்த ஸ்வீட்டு வந்து நிறத்துல இதுல அப்பியரன்ஸ் நீ தாண்டி அழகு திவ்யா.
மாமா என்ன மாமா என் பேரை இப்படி மாற்றி கூப்பிடுறீங்க?
ஏன் மாமா, ஏன் நான் கூப்பிடாம வேற யாரு கூப்பிடுவா?
என் பேர் என்ன கரெக்டாக உங்களை சொல்லுங்க.
இந்திரஜா.
திவ்யான வாயில வருதுல்ல.
உன் வாயிலே திவ்யா வந்துச்சா? உன் வாயில அதான் அவ வந்து அப்படிதான். கொஞ்ச நேரம் அவளை பத்தி பேசினாலே உன் வாயிலே திவ்யான்னு வாயில வருதுல்ல சத்யா. அதான் அதான் திவ்யா.
நல்லா பேசுறீங்க மாமா.
திவ்யா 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 திவ்யா.
என் வெறுப்பேத்தாத.
அப்ப காதல் கொண்டன் பாட்டை வச்சு அவளை கலாய்ப்போம்.
எனக்கு அப்படியே கை பரப்பர பரன்னு கிள்றதுக்கு
ஜன்னல் வழியா நடந்து போவா. என்ன பண்ணுவோம், அப்படி உட்காந்து பேசிட்டே போவோம்ல. போகும்போது திவ்யா திவ்யா அப்படின்னுவோம். அப்ப என்னன்னா ஒரு மாதிரி கடுப்பாயி இவங்க கிட்ட வந்தாலே இப்படிதான் நச நசன்னு வாங்கின்னு எரிச்சலாவா. காலங்கள் ஓடி போச்சு. 9 வருஷம் காலேஜை முடிச்சு லைட்டா.
பண்றீங்களோ அவங்க ரொம்ப. ஃபோன் பண்ணி வீடியோ கால் பேசுவோமா?
ஆ இல்லை, அது அப்புறம் பேசிக்கலாம்.
வீடியோ கால் பேசலாமா?
சரி சாப்பிடு.
மனசு ரொம்ப குளிர்ந்து போச்சு, வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஊட்டி விடுறேன் திவ்யா, கொஞ்சம்
தயவு செஞ்சு வேணாம் மாமா, வேணான்ட்டேன்.
கொஞ்சம் ஊட்டி விடவா?
இப்பயும் திவ்யான் தான் வாயில வருது.
இப்போ அதான் வந்துச்சா? ஐயா
ரொம்ப வெறுப்பேத்துறீங்க அம்மா. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல.
இதுல என்ன வெறுப்பேத்து இருக்கு? இதுல ஏன் நீ வெறுப்பார? சரி,
உங்களை பற்றி பேசினோடனே கோவம்லாம் பொத்துக்கிட்டு வருது சாருக்கு.
எங்க பத்தி முடிய, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலன்னு சொன்னேன்ல, இப்ப முடிச்சு காட்டவா?
ஆ,
ம், இங்க பாரு, மைக்குடி
என்னது? ஆமாம், எதுக்கு மைக்கு?
ரெக்கார்ட்ல இருக்கு பாரு,
எதுக்கு?
அங்க பாரு. prank பண்ணோம். எங்க பார்த்து ஹாய் சொல்லுங்க.
பிடிக்காத விஷயத்துல prank பண்ணாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்.
எதுக்கு நீ உதடா? ஐயோ, ஏய் 15,000 டி.
எனக்கு பிடிக்காத விஷயத்துல prank பண்ணாதீங்க, வெறுப்பேத்தாதீங்க நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி.
இப்ப எதுக்கே அழுகுற?
என் லைஃப்ல நீங்கள் அப்படி கூப்பிட்டதே கிடையாது. ஃபோன் கேமரா ஆஃப் பண்ணுங்க, போயிட்டு முதல்ல ஆஃப் பண்ணுங்க.
நான் பக்கத்துல கொண்டு வரேன். கண்ணெல்லாம் கலங்குதுப்பா. ஆஹா, சரியான பிராங்கா இருக்கேப்பா. ஒரு வடநாட்டு நண்பருக்கு நான் பெரிய நன்றி சொல்லணும். நான் அவரோட யூடியூப்ல பார்த்தா நான் இதை கண்டுபிடிச்சேன்.
சொல்லுவீங்க.
கண்கள் நீயே
கேமரா ஆஃப் பண்ணுங்க, வெறுப்பேத்தாதீங்க மாமா. எனக்கு பிடிக்காத விஷயத்துல எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன் prank பண்ணாதீங்கன்னு. ஒரு பக்கா யூடியூபரா நீங்க மாறிட்டீங்க. தயவு செஞ்சு என் மாமாவா இல்லை.
யூடியூபர்ல அடி, நான் உன்னை ஃபன் பண்றதா ஃபன் பண்ணேன்டி.
எனக்கு இந்த மாதிரி பிடிக்காத விஷயத்துல prank பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன் நான் உங்களை எத்தனையோ வாட்டி.
அப்படியா? சரி, ஸ்டாண்ட் போட்டு வச்சுக்கலாம். அப்படிலாம் நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது செல்லம்.
பேசாதீங்க போங்க. உங்க மிஸ் திவ்யா கிட்ட போய் பேசுங்க.
மிஸ் திவ்யாவா? அவ எங்க டீச்சரானா? அவ இதுல சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங். கூல்டு அதுக்கே உடனே கண்ணு கலங்கி உதரெல்லாம் துடிச்சு பப பபான்றுவ. சப்ப மேட்ரு திவ்யா, இதுக்கு போய் கோவப்படலாமா? சும்மா சொன்னேன்,
சிரிக்காதீங்க.
சும்மா சொன்னேன். உனக்கு தான் தெரியுமே, நமக்கு எக்ஸ் திவ்யான்னு பேர்ல இல்லவே இல்லை. கவலைப்படாத. உனக்கு prank பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் கேமரா இங்கே ஒன்று அங்கே கிச்சனில் ஒன்று வச்சுட்டு, என்ன தெரியுமா ஒரு கொடுமை, ஒரு மைக் இங்கே இருக்குது, இன்னொரு மைக் கிச்சனில் வச்சிருக்கேன், அது யூஸே இல்லாமல் இருக்கு. நீ உள்ளே போய் எதுவும் பேசாம விட்டுட்ட தெரியுமா உனக்கு? நீ உள்ள ஏதாவது புலம்புவ எடுக்கலாம் பார்த்தேன். Cool cool cool. இந்த மணி நேரத்தில் அப்படிலாம் கோவப்படக்கூடாதுமா.
நீங்க இந்த மாதிரி டைம்ல இப்படி prank பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து என்ன சொல்றது, பேர் மாத்தி கூப்பிடவே மாட்டாரு.
ஆமாம்,
கூப்பிட்டாருனானே சிறுக்குன்னு ஏறிடுச்சு. சரி அப்படி யார்கிட்ட இவரை பேசுறாருன்னு போய் பார்க்கலாம் தான் பார்த்தேன். உடனே திவ்யா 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 திவ்யான்னு புராணம் பாடுறீங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து உன்னை இந்திரஜானே கூப்பிட மாட்டேன், பாப்பா மட்டும் தான் கூப்பிடுவேன். பாப்பா இங்கே வா, பாப்பா அங்கே போ.
இப்போ இவ்வளோ தெளிவாக பேசுது. இந்த வாய் prank பண்ணும்போது எங்கே போச்சு?
prank பண்ணும்போது அப்படிதான் நீ பேசணும், அதானே ரூல்ஸு. சார் Karthi வேற ரோல் பண்ணிட்டடா நீ. நான் சும்மா பார்த்தேன், ஒருத்தர் வந்து அவங்க ஏதோ ஒய்ஃப் ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க, கிட்ட போய் ஒரு வேற ஒரு பேரை சொல்லி அதை எடுத்து கொடுன்னுவான். இப்போ என்ன பேர் சொன்னேன்னு சண்டைக்கு வருவான். அவ்வளோதான், ஒரு சின்னதாக இருந்துச்சு. சரி நம்ம டெவலப் பண்ணி பார்ப்போம், போர் அடிக்குதுன்ட்டு ரெடி பண்ணேன்.
எனக்கு ஒரு வந்து பேபி டார்லிங் இந்திரஜா கூப்பிட்டாலே பிடிக்காது. இந்த எதுலையுமே வந்து செல்ல பேர் வச்சு கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது. பாப்பான்னு மட்டும் தான் கூப்பிடுவேன். அதே மாதிரி அவரை மாமான்னு மட்டும் தான் கூப்பிடுவேன்.
ஆமாம்
அதை தாண்டி வேறு எதுவுமே கூப்பிட மாட்டேன்.
கண்டிப்பாக. இப்போ நான் மட்டும் என்ன, நாமெல்லாம் ஊர்க்காரங்க, நம்ம பேபி டார்லிங் டியர்லாம் என்ன அது வாடி ஏய் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி அவர் கேர்ள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் திவ்யானே கிடையாது. நான் யோசிக்கிறது என்ன திவ்யா, எனக்கு தெரியாத திவ்யா யாரு? ஏன்னா வந்து மீதி மற்ற பேர்லாம் இருக்குது.
இப்படி அப்பட்டமாக சொல்லக்கூடாது. என் கேர்ள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கும் அனைத்து திவ்யாக்களும் மன்னித்திருங்கள், உங்களை அவளுக்கு தெரியாது.
எக்ஸ்கியூஸ் மீ,
சும்மா சொன்னேன், நீ வேற. அதான் ஒன்று ரெண்டு திவ்யா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸில். நீ வேற, உங்களுக்கு திவ்யானே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உடனே அவங்க போகிறாங்க கேட்பாங்க, ஏன்டா இப்போ என்னை பற்றி நீ சொன்னதே இல்லையாடா, நான் என்னை பற்றி தெரியாதாடான்னு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸாக எனக்கு தெரியும், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக எனக்கு தெரியாது.
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக எனக்கே தெரியாது. நீ அதான் கல்லூரி காலத்தில் ஒரு காதல், அது உனக்கு தெரிஞ்ச காதல், அது முறிஞ்சு போனது போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இந்த தேவதை, அழகு தேவதை, என் செல்ல குட்டி கிடைச்சா.
வெளில சிரிக்கிறேன், உள்ள எவ்வளோ காண்டா இருக்கு, எவ்வளோ அழுகிறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சும்மாடா பாப்பா கிண்டல் பண்ணேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த prank ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் லைஃப்பில் எழுதி வச்சுக்கோங்க, திருப்பி நான் உங்களை prank பண்ணலை, கதற விடலை, இதோட டபுள் மடங்கு செய்வேன். ஆனால் அது எப்படி செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். உங்களை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன prank பண்ண சொல்கிறீங்க, திருப்பி நான் அவரை செய்யலை.
ஸோ இந்த ப்ராங்கை கேட்ட எனது கல்லூரி நண்பர் பாலாஜி அழகர் சாமி அவர்கள் வந்து இந்த மாதிரி prank பண்ணுங்க மாமா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ,
வீட்டுக்கு வா, சோத்துல விஷம் வைக்கிறேன்.
டெடிகேட் பண்ணியிருக்கேன்.
விஷம் வேண்டாம், அவ்வளோ கொடுமை இல்லை, பேதி மாத்திரை போட்டுருவா.
நல்லா ஒரு 4-5 மாத்திரையை போட்டு விடு. ஸோ இந்த வீடியோ வந்து என் நண்பர் அவருக்கு தான் டெடிகேட் பண்ணணும். ஏன்னா அவர் தான் இந்த ஐடியா சொன்னார். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எனக்கு இந்த வீடியோ பிடிக்கலங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தயவு செஞ்சு.
பிடிக்கலாங்க, ரைட்டுங்க. ஆமாம், ஓகேடா.
நான் இன்னும் அந்த ப்ராங்க்லேருந்து மீண்டு வரல,
மீண்டு வா, மீண்டு வா. அவன் என்ன, நான் கொஞ்சம் பொங்கி அடக்கி வச்சிருந்துருக்கா, அதான் ஏதோ கேள்வி பேசிட்டே இருந்தா.
என்னால் முடியல.
அவள் கடைசியாக லைட்டாக கண்ணு கலங்குது, வாய் துடிக்குற மாதிரி நினச்சேன். சரி இதுக்கப்புறம் சொல்லிடலாம் தான் சொன்னது. இதுதான் மேட்ரு, முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ungalpandiyammaக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டினா தான் வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம்,
நான் இவரை அப்புறமா தனியாக கவனிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு நல்ல prank ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டர் தொடரும் karthickன்னு நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் போய் எனக்கு
மிஸ் திவ்யா அதுக்கும் மெசேஜ் பண்ணிவிடுங்க.
மிஸ்டிவியான்னு இருந்துச்சுன்னா நானே மெசேஜ் அனுப்ப மாட்டேன்னா, நீ வேறு என்னப்பா. அதில் போய் எனக்கு வந்து இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் கொடுங்க, நான் நோட் பண்ணி வச்சு இதே மாதிரி அப்பப்போ பண்ணுறேன். பாய் பாய். prank தொப்பி தொப்பி தொப்பி.
வசி மே.
ஆனால் திருப்பி நான் உங்களுக்கு செய்வேன் மாமா. என்னைக்கு நான் செய்கிறேன்னு தெரியாது, ஆனால் நான் திருப்பி வேற லெவலில் செய்வேன்.
Don't worry, கூல்டா.
என் மனசு ஆறல சத்தியமாக.
என்ன பாப்பா?
சத்தியமாக என் மனசு ஆறல.
கூல்டா பாப்பா. Love you, love you.
Love you too.
Bye.
Bye. பாய்ங்க, போங்க, தயவு செஞ்சு போங்க.